அஸ்ஸலாமு அலைக்கும். இது நாங்கள் ஜும்மாக்கு உள்ளே போய் உட்காந்துட்டோம். நிறைய பேர் சீக்கிரம் வந்துட்டாங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து பயான் வந்து ஆரம்பிக்க போகுது. நிறைய பேர் என்ன பண்ண சீக்கிரமாக வந்ததுனால இங்கே இடம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அதுக்கப்புறம் வந்துச்சுன்னா உங்களுக்கு இடமே கிடைக்காது. சீக்கிரம் வந்ததுனால நிறைய பேர் அப்படியே படுத்துட்டாங்க. நிறைய பேர் வந்து குரான் படிச்சுட்டு இருந்தாங்க, தொழுதுட்டு இருந்தாங்க. நான் நேற்று எபிசோடில் சொன்னா போல் இங்கே தொழுகிற 2 ரக்காத் வந்து 50,000 நன்மைகள். மஸ்ஜிதுல் ஹரமில் தொழுதா 1,00,000 நன்மைகள். இது வந்து இங்கே நிறைய பேர் வந்து இங்கே பண்ணிகிட்டு இருந்தாங்க, தொழுதுட்டு இருந்தாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாமே பாகிஸ்தான்காரங்க, பங்களாதேஷ், இந்தோனேஷியா, பாருங்க இந்த மாதிரி நிறைய வந்து அவங்கவுங்க அந்தந்த ட்ராவல்ஸ்லேருந்து வந்திருந்தாங்க. எங்களுக்கும் கொடுத்துருந்தாங்க யூனிஃபார்ம், பட் நாங்கள் போடல. எங்களுக்கு இப்போது ஒரு 2 நாள் போனதுனால தெரிஞ்சு போச்சு எப்படி போகிறது வர்றது அப்படின்ற அந்த வழி. தூண்லாம் பாருங்கள், நான் நேற்று சொன்னால் போல் எப்படி இருக்குது பாருங்கள், ஒரே சைஸில் இருக்குது. இன்ஷா அல்லாஹ் இதோட கண்டினியூவேஷன் நாளைக்கு பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த ஜும்மா ஹுத்பா முடிஞ்சிடுச்சு, தொழுவும் வச்சுட்டாங்க, முடிஞ்சிடுச்சு. நாங்கள் தொழுதுட்டோம். தொழுதுட்டு கொஞ்ச நேரம் அப்படியே அங்கே உட்காந்துட்டு இருந்தோம். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் போனீங்கன்னா ஜும்மா தஹஜூத்லாம் போனீங்கன்னா சீக்கிரம் போயிடுங்க. ஏன்னா அங்கே வந்து இடம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஜும்மாவில் வந்து ஸ்பெஷலி இடம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். காலையிலே போய் உட்காந்துட்டா தான் அந்த இடம் கிடைக்கும். அப்படியே நாங்கள் தொழுதுட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு இருந்தோம். திடீர்னு பார்த்தா ஒரு வெளிச்சமாக வந்துச்சு. அது கொஞ்சம் மூவ் ஆகினே இருந்துச்சு. மேலே ஒரு சீலிங் மாதிரி நல்லா அது நல்லா பெயிண்டிங்லாம் பண்ணிருந்துச்சு. திடீர்னு பார்த்தா மூவ் ஆகிட்டு மேலே வானம் தெரியுது. நம்ம பார்க்குறதாங்க இது வந்து தப்பா இல்லை அதுவாக மூவ் ஆகுதான்னு பார்த்தா, அப்புறம் பார்த்தா அது மேலே நைஸாக மூவ் ஆகுது. ஃபஸ்ட்டு கொஞ்சம் இருட்டாக, அதாவது இது வெளிச்சம் கம்மியாக இருந்துச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து பயங்கரமாக வெளிச்சம் வந்துச்சு. அதை பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்தது. இன்ஷா அல்லாஹ் இது வந்து முடிஞ்சிடுச்சு. இப்போது வந்து ஜும்மா முடிஞ்சிடுச்சு, எல்லாம் போயிட்டுருக்காங்க.